உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி தலைமையகத்திலிருந்து தற்போது ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழர் கட்சி தலைமையகத்திலிருந்து அறிவிப்பு என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் இன்று ஆவணி 7ஆம் நாள் 23/8/2025 மாலை 4 மணியளவில் காஞ்சிபுரத்தில் நடைபெற இருந்த சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் மாபெரும் பொதுக்கூட்டம் தொடர் மழை காரணமாக ஒத்திவைக்கப்படுகிறது. இப்பொதுக்கூட்டம் நடைபெறும் மறுதேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று தலைமை அலுவலக செய்திக்குறிப்பு வாயிலாக நாம் தமிழர் கட்சி தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்குங்க. முக்கியமாக வளர்ச்சி என்ற பெயரில் வேளாண் விளைநிலங்களையும் குடியிருப்பு நிலங்களையும் அபகரித்து இயற்கை கனிம வளங்களை சுரண்டி நிலம், நீர், காற்றினை நஞ்சாக்கி சுற்றுச்சூழலை பாழாக்கும் அனைத்து ஆபத்தான திட்டங்களை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக ஆவணி 7ஆம் நாள் 23/8/2025 மாலை 4 மணி அளவில் காஞ்சிபுரத்தில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் மாபெரும் பொதுக்கூட்டம் இன்று நடைபெற இருந்ததுங்க. தொடர் கனமழை காரணமாக ஒத்திவைக்கப்படுகிறது என்று நாம் தமிழர் கட்சி தற்போது முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.